இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருப்பு உளுந்தங்களி அப்படின்னு சொல்லலாம், பாரம்பரிய அரிசி வகைகளின் களின்னு சொல்லலாம். இதில் என்னென்ன நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்னா கருப்புளுந்து, பூங்கார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, குள்ளக்கார அரிசி, கருங்குவளை அரிசின்னு சொல்லி 11 வகைகளான அரிசியை வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாவை எப்படி நான் ரெடி பண்ணேன், அதோட மருத்துவ பலன்கள் என்னென்ன அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ அந்த களி எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம் வாங்க. நான் 1 கப் மாவு எடுத்திருக்கேன். நான் 1 கப் மாவுக்கு 1 கப் வெல்லம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிப்பு சாப்பிட மாட்டேங்கன்னா நீங்கள் உப்பு கூட அதில் கலந்து கிண்டிக்கலாம். எவ்வளோ நம்ம மாவு எடுத்திருக்கோமோ அதுக்கு 2 பங்கு அளவு தண்ணி ஊற்றி கிண்டிக்கலாம். வெல்லம் வந்து அடுப்பில் வைக்காமலே கரையும். அப்படி உங்களுக்கு கரைய லேட்டாகுச்சு அப்படின்னா நீங்கள் அடுப்பில் வச்சு கூட கிண்டிக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த கரைசலை வந்து நம்ம மாவில் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள கல் மண் எல்லாமே அதில் வந்து தேங்கி நின்றும். இப்போ நம்ம கை விடாமல் கட்டிகள் சேராமல் நம்ம வந்து நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கிண்டியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணால் போதும். ஒரு களி பதத்துக்கு வர அளவுக்கு கை விடாமல் நல்லா கிண்டிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் கை விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக சேர்ந்துரும். அதனால் நல்லா களி பதத்துக்கு நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ களி பதத்துக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ 5 நிமிஷம் கழித்து எடுத்து ஒரு கிண்டி கிண்டிக்கோங்க. இல்லை நம்ம கருப்புளுந்து சேர்த்துருக்கனால எலும்புகளுக்கு, இடுப்பு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்ல பலன் இருக்குது. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லெண்ணெய் தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் கூட சேர்க்க வேணாம். இப்போ வெந்துருச்சா இல்லையான்னு எப்படி பார்க்கணுன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து தொட்டு பாருங்கள். கை ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. களி ரெடி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.